இது பேர் தான் ஆர்ம்ஸு.
என்ன கல்லு மாதிரியா இருக்கு?
தொங்குறியா? இது பேர் தான் back double biceps.
Double double back day. அது அது அதுவா மச்சான்?
உனக்கு தான் ஒன்றும் தெரியல.
ஏய்
சோத்தை திருப்பி பார்க்க பார்க்கலாம் கிடக்குற.
உனக்கு பேர் சொல்றப்ப தெரியுதா உனக்கு?
எனக்கு தெரியல.
Muscle force, muscle forcing.
என்ன போடுச்சு மச்சான்? Mushroom.
ஆ ஆ மஷ்ரூமே தான், அதே தான்.
மஷ்ரூமா மச்சான்? ம் மச்சான், என்ன உடம்பு பூரா கட்டி கட்டியா இருக்கு?
இதெல்லாம் இது உடம்புக்கெல்லாம் ஒரு ஒரு பேர் இருக்குது. உனக்கு சொல்லி காட்டா?
என்ன பேரு சொல்லுங்க.
ஏய் என்னடா உடம்ப காட்டினோன்னா பாம்பா பம்பிட்ட?
ஆ என்ன மச்சான்? சரி மச்சான், சரி மச்சான், சரி மச்சான், சொல்லு சொல்லு சொல்லுங்க. இல்லை மச்சான், சரி சொல்லுங்க மச்சான், என்ன சொல்ல வந்தது சொல்லுங்க.
நான் உன்னை பெரிய ஆக்சிடென்ட் பீஸா நினச்சேன், நீ என்னடா டம்மி பீஸா இருக்கிற?
நானும் வரும்போது உன்னை டம்மி பீஸ் தான் நினச்சேன். இப்போ அந்த இது ஆக்ஷன் பீஸ் மாதிரி.
தெரியுதுல்ல
ஆமாம் மச்சான் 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 என்ன மச்சான் என்ன மச்சான் எந்திரிச்சு என்ன மச்சான் சொல்லுங்க மச்சான்.
சொர்ணா?
ஆ சொல்லுங்க.
இதுக்கு பேர் வந்து பேக் டபுள் பைசஸ்.
ம் சரி மச்சான், இங்கிலீஷில் என்னமான்னு சொல்லிடுங்க.
தோற இங்கிலீஷ் மச்சான், இங்கிலீஷ் தான் பேசு.
இது வந்து சைடு டெஸ்ட்.
சயின்டிஸ்டா?
ஸ்டைல்டி பேசு.
சைடு ஆ என்னது?
சைடா திரும்ப சைடு டெஸ்டா மச்சான்?
ஏய் வண்ண குறுக்க பேசாதடா.
குறுக்க பேசக்கூடாதா?
சைடு டெஸ்ட் சொல்லு.
சைல்டி பேசு.
ஆ சயின்டிஸ்ட்
சயின்டிஸ்ட் சயின்டிஸ்டா சயின்டிஸ்டா?
என்னது சயின்டிஸ்ட்?
இல்லை மச்சான், சயின்டிஸ்ட் நீங்கள் சொன்னீங்க சயின்டிஸ்ட்.
சரி விடு.
ஆ
இது வந்து அப்டமன் தை மசல்.
என்ன மச்சான்?
அப்டமன் தை மசல்.
ஆ
ஆட்டோ பஸ்ஸா?
ஆட்டோ பஸ்ஸா?
அந்த கடலில் வருமே அந்த அந்த ஆட்டோ பஸ்ஸா மச்சான்?
சொல்லித்தரேன் கேளுடா.
ஆ சரி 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 சொல்லுங்க.
அப்டமன் தை மசல்.
அந்தம்மா சரி அந்தம்மா ஏதாவது ஒரு பீஸ் அந்த மாதிரி பீஸ். ஆ அடுத்து
ம்
இது பேர் தான் back double biceps.
Double double back day. அது அது அதுவா மச்சான்?
உனக்கு தான் ஒன்றும் தெரியல.
ஏய்
சோத்தை திருப்பி பார்க்க பார்க்கலாம் கிடக்குற.
உனக்கு பேர் சொல்றப்ப தெரியுதா உனக்கு?
எனக்கு தெரியல. உனக்கு தான் ஒன்றும் தெரியல. இங்கிலீஷ் தெரியுமே.
இங்கிலீஷ் தெரியுமா?
ஆ
சரி சொர்ணா, நான் சொல்கிறேன், சொல்கிறியா?
சரி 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 சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க. அடுத்து
சரி சொல்லுங்க.
உனக்கு தான் இங்கிலீஷ் தெரியல.
ம்
ஆ இது வந்து லாஸ்ட்டு மசுவல் ஃபோர்ஸ்.
என்ன போடுச்சு மச்சான்?
மசுவல் ஃபோர்ஸிங்.
மஷ்ரூம்.
ஆ ஆ மஷ்ரூமே தான், அதே தான் மஷ்ரூமே.
மஷ்ரூமா மச்சான்? ம் அந்த சாப்பிட்ற மஷ்ரூம் தானே மச்சான்?
துண்டுறதுலையே இரு. ஆ நீயும் அண்ணனும்
இப்படியே வளர்ந்துட்ட மச்சான், என்ன பண்ண?
இங்கே பாத்தியா? இது பேர் தான் ஆர்ம்ஸு.
என்ன கல்லு மாதிரியா இருக்கு?
தொங்குறியா?
இந்த வேணாம் மச்சான்.
கல் வச்சிருப்பாரு நினைக்கிறேன்.
வா, இந்த பக்கம் நீ தொங்கு, இந்த பக்கம் மச்சான் தொங்கட்டும். வாங்க தொங்குங்க.
நீங்கள் ரொம்ப நான் கூட ரெண்டு பேரும் கூட நீங்கள் கொஞ்சம் கீழே உட்காந்துருப்பீங்க பார்த்துக்கோங்க.
ஏய்
இல்லை மச்சான், ஆல்ரெடி எல்லாமே தொஞ்சு போய் தான் கிடக்கு.
ம்
என்னடா சொல்கிற? சரி நான் உன்னை செல்லன்னு கூப்பிடலாமா?
எப்படி வேணா கூப்பிட்டு போங்க மச்சான்.
சரி செல்லம். சரி மாமா தொங்குறியா? மாமா ஆம்ஸில்
இங்கிட்ட போச்சு.
மச்சான் அந்த கையில நான் தொங்கவா?
இப்போ தொங்கு. இப்படி கையை கடிக்கிற தொங்க சொன்னா நல்லா இருக்கா?
இல்ல ம் நல்லா
மச்சான் மச்சான் இது ஓவரா இருக்கு மச்சான், நல்லா இல்லை மச்சான் இது.
போடா சூப்பு.
மச்சான் எங்க மச்சான் தொங்குச்சு தங்கச்சி தொங்கவே இல்லை, தொங்க போறேன்னு சொன்னா.
சூப்பருங்க, அப்படிதான் விடுங்க. சரி மச்சான், அது விடுங்க. துவா கூட அப்படிது.
ஆ
அது கண்ணாடி. சரி, வெளிநாட்டுல இருந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
உனக்காக குளு குளுன்னு
ம்
இந்த ஒரு கூலிங் கிளாஸ் தான் எடுத்துருக்கு.
கண்ணாடி வாங்கி வந்திருக்கேன்.
கண்ணாடியா? இந்த கண்ணாடி தான் இங்கேயே கிடைக்குமே.
இது ரொம்ப ஸ்பெஷல் சொன்னா. என்கிட்ட ஒரு டான்ஸ் ஆடுறியா?
நீங்க ஆடுங்களேன், அப்புறம் அடிக்கா போச்சு.
நீயும் ஆடுவா.